கும்பகோணம் பள்ளி தீ விபத்தில் தண்டனை பெற்ற 10 பேரில் 9 பேர் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற பொறியாளர் ஜெயச்சந்திரன் மேல்முறையீடு செய்ததால் 1 மாதம் தண்டனை நிறுத்தி வைத்து நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கடந்த 2004ஆம் ஆண்டு தனியார் பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 94 குழந்தைகள் பலியான சம்பவம் நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பு வழங்கிய மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் 10 பேரை குற்றவாளிகளாக அறிவித்தும் 11 பேரை விடுதலை செய்தும் தீர்ப்பு வழங்கியது. குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட 10 பேரில் 8 பேருக்கு தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும், பள்ளி தாளாளர் பழனிசாமிக்கு ஆயுள் மற்றும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. பொறியாளர் ஜெயச்சந்திரனுக்கு மட்டும் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
குற்றஞ்சாட்டப்பட்ட பழனிசாமி என்பவருக்கு ஈதசா பிரிவு 427, 467 ரெட் வித் உடனிணைந்த 197 படி அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்டனை சட்ட பிரிவு 304(2) படி அவருக்கு 10 வருட கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. அந்த 10 வருட கடுங்காவல் தண்டனை என்னவென்றால், ஒரு குழந்தை இறந்ததுக்கு 10 வருட கடுங்காவல் தண்டனை, 94 குழந்தைகள் இருந்ததுக்கு 94 × 10 போட்டுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர் சிறை தண்டனை மெய்க்காவல் இம்ப்ரிசன்மெண்ட் அனுபவிக்க வேண்டும். இதை தவிர அவர் 57,50,000 ரூபாய் அரசுக்கு அபராத தொகையாக அபராதம் செலுத்த வேண்டும். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆர். பாலாஜி, சிவபிரகாசம், தாண்டவன், துரைராஜ் ஆகிய 4 நபர்களுக்கும் ஒவ்வொருவரும் 467 உடனிணைந்த 197 படி 5 வருட காலம் கொடுங்காவல் தண்டனையும், அதை தவிர ஒவ்வொருவரும் 10,000 10,000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும்.
தண்டனை பெற்ற 10 பேரில் 9 பேர் திருச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற பொறியாளர் ஜெயச்சந்திரன் மேல்முறையீடு செய்திருந்த நிலையில் அபராத தொகையை கட்டிவிட்டதால் ஜெயச்சந்திரனுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இதற்கிடையே நீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து சென்னை பாரிமுனையில் இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
இன்றைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு 10 ஆண்டு காலம் கழித்து வந்திருக்கிற இந்த தீர்ப்பு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிற தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது.
எந்தெந்த கல்வி அதிகாரிகள் இந்த மிகப்பெரிய படுகொலை நடப்பதற்கு காரணமாக இருந்தார்களோ அந்த கல்வி அதிகாரிகள் எல்லாம் கிட்டத்தட்ட 11 பேர் கல்வி அதிகாரிகள் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை, இந்த நீதிமன்ற தீர்ப்பு இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழக அரசாங்கம் உடனடியாக வேடிக்கை பார்க்காமல் மேல்முறையீடு செய்து அனைவருக்கும், அனைத்து குற்றவாளிகளுக்கும் தண்டனை கிடைக்கும் வரை மேல்முறையீட்டு நடவடிக்கைக்கு உடனடியாக அரசு செல்ல வேண்டும். இதிலே கொடுத்திருக்கிற இவர்களுக்கு இழப்பீடு தொகை ரொம்ப சொற்பமான தொகை.